காவல் நிலையத்தில் பொதுமக்கள் விசாரணைக்காகவும் இல்ல கைது செய்யப்பட்டும் அங்க கூட்டு போகும்போது சில சித்திரவதைகளை அனுபவிக்கிறாங்க. இது வந்து காவல்துறை சித்திரவதைன்னு சொல்றாங்க. அந்த காவல்துறை எந்த மாதிரி சித்திரவதை? மரியாதை குறைவாக நடத்தப்படுவது, மனித உரிமை மீறலுக்கு உட்படுவது, ரெண்டாவது ஒருமையில் பேசுறது, இல்ல அடிக்கிறது, துன்புறுத்துறது, இந்த மாதிரி செயல்களில் வந்து காவல்துறை ஈடுபட்டுச்சுன்னா நம்ம யார்கிட்ட புகார் மனு அளிக்கணும்? இதை தெளிவாக உச்ச நீதிமன்றம் வந்து இருபத்தி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி ஆறு அன்று ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்கு. ஒரு பிரகாஷ் சிங் அப்படிங்கிறவரு இது மாதிரி நிறைய சித்திரவதைகள் நடக்குது, ஆனா புகார் யார்கிட்ட தெரிவிக்கணும்னு தெரியல, எங்க புகார் கொடுத்தாலும் காவல்துறை தான் விசாரிக்குது, இதுக்கு ஒரு அமைப்பை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லுது. அப்போ உச்ச நீதிமன்றம் கட்டாயமாக மாநில அளவிலும் மாவட்ட அளவிலும் போலீஸ் கம்ப்ளைண்ட் அத்தாரிட்டியை உருவாக்கணும்னு சொல்லுது. அது பிசிஏ என்று சொல்லக்கூடிய போலீஸ் கம்ப்ளைண்ட் அத்தாரிட்டி. இந்த கம்ப்ளைண்ட் அத்தாரிட்டி வந்து போலீஸ் எதிராக வரக்கூடிய பொதுமக்கள் அளிக்கக்கூடிய புகார் மனுவை இந்த கம்ப்ளைண்ட் அத்தாரிட்டி விசாரிக்கும்னு சொல்றாங்க. சரி, அப்ப அந்த கம்ப்ளைண்ட் அத்தாரிட்டின்னு சொல்லிட்டாங்க மாநில அளவிலும் மாவட்ட அளவிலும். மாநில அளவில அந்த கமிட்டியில யாரெல்லாம் இருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப மாநில அளவில் ஹோம் செக்ரட்டரி இருப்பாங்க, அப்புறம் அதுல அவங்க தான் சேர்பர்சன், அப்புறம் பாத்தீங்கன்னா அதுல வந்து பாத்தீங்கன்னா மெம்பரா இருக்கக்கூடியவங்க டிஜிபி இருப்பாங்க, அப்புறம் ஏடிஜிபி லா அண்ட் ஆர்டர் இருப்பாங்க. அவங்ககிட்ட தான் நீங்க மாநில அளவில புகார் மனு கொடுக்கணும். இப்ப மாவட்ட மாநில அளவில யார் தவறு செஞ்சா கொடுக்கணும் அப்படின்னா, அந்த ஏடிஎஸ்பி எஸ்பி லெவல்ல இருக்காங்க பாத்தீங்கன்னா, அவங்க வந்து மனித உரிமை மீறல்ல ஈடுபட்டாங்க, இந்த மாதிரி அடிச்சு சித்திரவதை பண்ணாங்க, நீங்க இங்க மாநில அளவில கொடுக்கலாம். இல்ல காவல் நிலையத்துல இருக்கக்கூடிய இன்ஸ்பெக்டர், டிஎஸ்பி, அது கீழே இருக்கக்கூடிய கடைநிலை ஊழியர்கள் அடிச்சு சித்திரவதை பண்ணி அந்த மனித உரிமை மீறல்ல ஈடுபட்டாங்கன்னா நீங்க யார்கிட்ட புகார் கொடுக்கணும்னா மாவட்ட அளவில் இருக்கக்கூடிய போலீஸ் கம்ப்ளைண்ட் அத்தாரிட்டியில கொடுக்கணும். அப்ப மாவட்ட அளவில அதை யார் விசாரிப்பா அப்படின்னா அந்த கமிட்டியோட சேர்பர்சன் யாருன்னு பாத்தீங்கன்னா மாவட்ட ஆட்சியர். மாவட்ட ஆட்சியரும் மட்டுமல்ல, அதுல இருக்கக்கூடிய நிர்வாகத்துறை, மாவட்ட அளவில் இருக்கக்கூடிய நிர்வாகத்துறை நடுவரும் நீதித்துறை நடுவரும் அதுல சேர்பர்சனா இருப்பாங்க. அது கீழே வந்து பாத்தீங்கன்னா அந்த மாவட்டத்தின் காவல் கண்காணிப்பாளர் வந்து மெம்பரா இருப்பாரு. ரெண்டாவது கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் வந்து அதுல மெம்பரா இருப்பாங்க. இவங்க அந்த கம்ப்ளைண்ட்டை விசாரிப்பாங்க. சரி, இப்படி இங்க தமிழ்நாட்டுல இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு உயர்நீதிமன்ற நீதி அரசர்கள் என் எம் சத்யநாராயணன் மற்றும் ஆர் ஹேமலதா அவர்கள் வந்து தமிழக அரசுக்கு ஒரு கேள்வியை வலியுறுத்துறாங்க. அப்ப தமிழக அரசு சார்பாக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கட்டாயமாக தமிழக தமிழ்நாட்டுல வந்து இந்த போலீஸ் கம்ப்ளைண்ட் அத்தாரிட்டி அமைக்கப்பட்டுச்சு, இது அனைத்தும் நாங்க ஒரு ஜிஓவாக பாஸ் பண்ணியிருக்கிறோம். அந்த ஜிஓ நம்பர் பாத்தீங்கன்னா அறுநூத்தி முப்பத்தி நாலு பதினாலு பதினொன்னு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று நாங்க ஒரு ஜிஓவாக வெளியிட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி அந்த ஜிஓல நிரூபணம் செஞ்சிருக்கு. தமிழ்நாட்டுல போலீஸ் கம்ப்ளைண்ட் அத்தாரிட்டி இருக்குது, நீங்க போலீஸால் பாதிக்கப்படுறீங்க அப்படின்னா கட்டாயமாக இந்த பிசிஏ கமிட்டி இருக்கிற போலீஸ் கம்ப்ளைண்ட் அத்தாரிட்டிக்கு நீங்க புகார் மனு அனுப்பலாம்.